ஹாய், இன்றைக்கி வீட்டிலையே முட்டை கொத்து பரோட்டா எப்படி பண்ணுறது பார்க்கலாமா? அதுக்கு 3 பெரிய வெங்காயம், 2 தக்காளி, ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை. ஒரு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை இதில் சேர்த்து நல்லா வதக்க போகிறோம். நல்லா வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சம் கருவேப்பிலை அதை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அப்புறம் ஒரு பச்சை மிளகா அதை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். 2 தக்காளி அதையும் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம், அதையும் இதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கி அதோட தண்ணி நல்லா பிரிஞ்சு வரட்டும். அது வரைக்கும் வதக்கிட்டு அப்புறம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதை இதில் சேர்த்து அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை நல்லா வதக்கலாம். அப்புறம் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், அது காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா தூள் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இதோட பச்சை வாசனை போகட்டும், அது வரைக்கும் நல்லா வதக்கிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ 1 கிளாஸ் தண்ணி இதில் சேர்த்துக்க போகிறோம். தண்ணி நிறையா சேர்த்துட்டோன்னா ரொம்ப குழம்பு மாதிரி வந்துடும். அப்படி சேர்க்கும்போது பரோட்டா போட கரெக்டாக வராது. 1 கிளாஸ் தண்ணி தான் கரெக்டான அளவு. இது நல்லா கொதித்து வரட்டும். இது நல்லா கொதித்ததுக்கப்புறமா நம்ம 2 முட்டையை உடச்சி வச்சுருக்கோம், அதை இதில் சேர்த்து அதையும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். முட்டையை நல்லா கிளறி விட்டு அது நல்லா வெந்து வரட்டும். இந்த ஸ்டேஜ் தான் கரெக்டான ஸ்டேஜ். முட்டை நல்லா வெந்துருச்சு, தண்ணியும் எல்லாமே கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. நான் 3 பரோட்டாவை எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ தண்ணியே இருக்காது. தண்ணி நிறையா ஊற்றிருந்தோன்னா நமக்கு இந்த ஸ்டேஜில் அப்படியே கூட்டு மாதிரி ஆயிருக்கும். கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லி இலையை சேர்த்து சர்வ் பண்ணுங்கள். அவ்வளோதான், நம்ம வீட்டிலையே முட்டை கொத்து பரோட்டா ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.